தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு SIR என்ற பெயரில் ஓட்டை ஆட்டை போடும் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நாம் ஒவ்வொருவரும் விழிப்பாக இருக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரான அக்கா இந்துஜா அவர்களுக்கும் அவருடைய கணவர் ரமேஷ் அவர்களும் ஓட்டர் லிஸ்டில் அவர்களுடைய பெயருக்கு பக்கத்தில் இறப்பு என்று போட்டிருக்கிறார்கள். அதாவது அவர்கள் உயிருடன் இல்லை என்பதுதான் இந்த ஓட்டுரிமை திருத்தம் செய்பவர்களுடைய கருத்து. என்ன சொல்லி இந்த SIR கொண்டு வந்தாங்க? இறந்தவர்களின் பெயரில் இன்னமும் ஓட்டு போட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் பெயரை பட்டியலிலிருந்து நீக்குவதுதான் தங்களுடைய நோக்கம் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு உயிருடன் இருப்பவர்களையே இறந்து விட்டதாக திருத்தி அமைக்கிறார்கள். அப்ப எஸ்ஐஆரின் நோக்கம் என்ன? அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் வேட்பாளராக நிற்கிறார் என்றால் அவர் படித்தவராக இருக்கிறார். இது பற்றிய புரிதலும் அறிவும் அவருக்கு இருக்கிறது. அதனால் தங்களுடைய ஓட்டுரிமை இருக்குதா இல்லையா என்பதை சுயமாக உறுதி செய்து கொண்டமையால் நமக்கு இந்த உண்மை தெரிய வருகிறது.
ரெண்டு பேர் பேருமே நீங்க கொடுத்த பட்டியலில் டெத்துன்னு வந்திருக்கு. எதன் அடிப்படையில் நாங்க இறந்து போயிட்டோம்? உயிரோட இருக்கவங்கள இறந்து போயிட்டுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அதிகாரம் யார் கொடுத்தா? எந்த ஆவணத்தின் அடிப்படையில எங்களை இறந்து போனோம் சொல்லுங்க. இப்படித்தான் இந்த SIR நடக்குதா? அப்ப எங்களுக்கு வேட்பாளர் தெரிஞ்சுக்கிட்டு திட்டமிட்டு அதிகார வர்க்கத்தில் இருக்கின்ற அரசுகள் இதெல்லாம் நிக்குதா? எங்களுக்கு இது பதில் தெரிஞ்சான். எங்களுக்கே இந்த நிலைமைனா கிராமத்துல வர்ற பாமர மக்கள், படிக்காத மக்களுக்கு என்ன நிலைமை?
உங்களுக்கு அந்த ஃபார்ம் எடுத்துட்டு போய் வீட்டில் கொடுத்தாங்க, வாங்குனீங்களா?
ஆமா, வாங்கி தான் கையெழுத்து போட்டு கொடுத்து அவங்களே கையெழுத்து.
இன்றைக்கு கோடிக்கணக்கான மக்கள் இதை பத்தி சிந்திக்க போறதே இல்லை. ஏன்னா இந்த அரசு வந்து நமக்கு நல்லதுதான் செய்யும் அப்படிங்கிற நம்பிக்கையில ஓட்டு போடும் போது பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல உண்மை தெரிவதனால நமக்கு வந்து எந்த நன்மையும் இல்லை. அங்கேயே வச்சு உடனே திருத்தி உங்களை ஓட்டு போட சொல்ல போறதில்லை. அதனால மக்கள் வந்து விழிப்பாக இருந்து நம்முடைய ஓட்டு உரிமை இன்னும் உயிரோட இருக்கா இல்லையா அப்படிங்கிறத சுய பரிசோதனை செய்து கொள்வதற்கான முயற்சியில நாம இறங்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய ஓட்டுரிமையை பட்டியலை எப்படி சுய பரிசோதனை செய்து கொள்ள முடியும் என்பதை பற்றி இந்த வீடியோ பார்ப்பவர்கள் தெளிவுபடுத்த முடிந்தால் தெளிவுபடுத்துங்கள். இதை நாம் கட்சி வேறுபாடு இன்றி ஒற்றுமையாக நின்று செயல்படுத்த வேண்டும். இந்த தகவலை எல்லா ஊடகங்களும் யூடியூப் சேனல்களும் எடுத்து பேச வேண்டும். மக்களுக்கு விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும். நன்றி.